Hi friends, welcome to Vincy Priya kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான வெண்டைக்காய் புளிக்குழம்பு தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கி ஒரு கடாய் வச்சு கடாய் சூடானதுக்கப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் வந்து மல்லி போட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் வந்து சீரகம் போட்டிருக்கேன். 6 வந்து வரமிளகா வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து வாசனை வர வரைய சிம்மிலே வச்சு நல்லா வறுத்துக்கலாம். நம்ம குழம்பு மசாலா வந்து சேர்க்கலாம். ஆனால் நம்ம இந்த மாதிரி வறுத்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக சேர்க்குறப்ப அதோட டேஸ்ட்டே வந்து நமக்கு தனியாக சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி குழம்பு செய்கிறப்ப நல்லா ஃப்ரெஷ்ஷாக வறுத்து செஞ்சு பாருங்கள், அதோட டேஸ்ட்டே வந்து சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா வறுத்தாச்சு. வறுத்ததுக்கப்புறமா நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ ஒரு கடாய் வச்சு கடாய் நல்லா சூடானதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் வந்து ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு வந்து பெரிய வந்து சைஸ் வந்து வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயமாக இருந்தால் ஒரு 10-15 வெங்காயம் எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயத்தை லைட்டாக வதக்கி விட்டு ஒரு 3 மீடியம் சைஸ் வந்து தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் வந்து நம்ம சால்ட்டு சேர்த்து வதக்குறப்ப நமக்கு சீக்கிரம் வதங்கி வந்துடும். லைட்டாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். கல் உப்பு தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி நல்லா நமக்கு வதங்கி வரட்டும். இந்த கன்சிஸ்டன்சிக்கு நல்லா வதங்கி வந்தோடனே நம்ம தனியாக எடுத்து வச்சு ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரை எடுத்துகிட்டு நம்ம வறுத்த மசாலாவை சேர்த்துக்கலாம். மல்லி சீரகம்லாம் வறுத்து எடுத்தாலும் அதையும் சேர்த்துட்டு நம்ம தக்காளி வெங்காயம் வதக்குனதையும் இதோடு சேர்த்து நம்ம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம ஒரு கடாய் வச்சு கடாய் நல்லா சூடானதுக்கப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா நான் ஒரு 1/4 கிலோ வந்து வெண்டைக்காய் வந்து நல்லா கழுவி ஈரம் இல்லாமல் நல்லா தொடச்சிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம நல்லா ஆயில் சூடானதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காவை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வளவளப்பு இல்லாமல் இருந்தால் தான் நமக்கு குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா சேர்த்து நம்ம வெண்டைக்காய் வதக்கிறப்ப நல்லா வளவளப்பு எதுவும் இல்லாமல் நமக்கு சூப்பராக வந்து வெண்டைக்காய் வதங்கி வந்துடும்.
நல்லா வெண்டைக்காவை ஒரு 5 மினிட்ஸ் வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்தளவு நமக்கு நல்லா வதங்கி வரட்டும். வதங்கி வந்தோடனே ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். மாற்றிட்டு அதே கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் வந்து ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் நல்லா சூடாகிக்கட்டும். சூடானதுக்கு அப்புறமா வந்து 1 டீஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 10 கிட்ட சின்ன பல் பூண்டு உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா நம்ம பூண்டு நல்லா வதங்கி வர வரைய நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பூண்டு வதங்குறப்ப நல்லா நமக்கு ஒரு நல்ல பூண்டோட ஸ்மெல் வரும். நல்லா வதங்கி அந்த அளவுக்கு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். நல்லா பூண்டு இந்த அளவு வதங்கி வந்தோடனே இப்போ நம்ம ஆல்ரெடி வந்து நம்ம வதக்கி வச்சுருக்க வெண்டைக்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை ஒரு நிமிஷம் வந்து நம்ம ஆயிலே லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் வதக்குனா போதும். லைட்டாக நம்ம ஆயிலோட மிக்ஸ் ஆகிற அளவு வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு எல்லாத்தையும் நம்ம அரைச்சி வச்சுருக்க எல்லாத்தையும் வந்து நம்ம மசாலாவை சேர்த்துடலாம். லாஸ்ட்டாக இருக்கிறத நம்ம நல்லா கழுவி மிக்சி ஜாரை வந்து தண்ணி ஊற்றிடலாம். தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சால்ட்டு சேர்த்து நல்லா ஒரு 5 மினிட்ஸ் வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் விடுங்க. நல்லா வெண்டைக்காய் வெந்து நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்கள், நல்லா வெண்டைக்காய் வெந்து நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நான் ஒரு எலுமிச்சை சைஸ் வந்து புளி வந்து ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணி அதோடு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருக்குன்னா கொஞ்சம் தண்ணியாக கூட சேர்த்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றிக்கலாம். எனக்கு இந்தளவு போதும், அதனால நான் கொஞ்சம் மட்டும் விட்டுருக்கேன். பாருங்கள், ஒரு 10 மினிட்ஸ் வந்து நம்ம அப்படியே விட்டுறலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா ஆயில் பிரிஞ்சு சூப்பராக நமக்கு ரெடியாகி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். நீங்களும் ஒன்ஸ் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.